வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து Pineapple. பைனாப்பிளில் வந்து என்ன இருக்குது பார்த்தீங்களா? இது எங்கள் வீட்டு காம்பவுண்டு உள்ள அந்த சோத்தோரமாக நான் வச்சு போட்டது. இது இந்த செடியை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எந்த ஒரு பராமரிப்பும் கிடையாது. ஆனால் பழங்களை பார்த்துடுங்க, வீட்டு தாங்க முடியாமல் விழுது. அதுக்கு இது எப்படின்னா, இந்த Pineapple செடியை வந்து எல்லாருமே பொதுவாக புரிஞ்சிருக்கிறது வந்து இந்த பழத்தை எப்படி நம்ம வாங்குகிறோம், வாங்கி இந்த இந்த கொண்ட பகுதியை தான் உடச்சி நிறைய பேர் நட்டு பார்ப்பீங்க. இந்த செடி வந்து காய்க்கிறதுக்கு ரொம்ப நாளாகும், சிலது காய்க்காமல் கூட போயிடும். ஆனால் இதில் வந்து எப்படின்னா, ஒவ்வொரு செடிக்கும் அடியிலிருந்து நிறைய வாழைக்கு எப்படி சைடில் செடி வருமோ அதே மாதிரி பைனாப்பிளுக்கும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, இது இது வந்து மதர் பிளான்ட் என்ன வருது பார்த்தீங்களா, அப்படி வரும். அதே மாதிரி இந்த காய்க்கும் கீழே என்ன பாருங்க, இந்த பழத்துக்கும் கீழே வருது பார்த்தீங்களா இந்த செடி, இது வந்து உடனே காய்க்கும். இந்த என்ன இருக்கலாம், ஒவ்வொரு பழத்துக்கும் கீழேயும் இதே மாதிரி வரும். மேலே வர்றது காய்க்காது, இந்த கீழே வர்றது இந்த செடிக்கும் வாழைக்கு நமக்கு சைடுல இருந்து எப்படி செடி வருதோ அந்த மாதிரி செடிகள் வந்து உடனே நமக்கு காய் போடும். ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு காய் போடும். இதுக்கு என்னென்னா பராமரிப்பு கிடையாது, இதுக்கு தண்ணி பாய்க்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்டு ஒரு ஒன் டைம் ரெண்டு டைம் தண்ணி கொடுத்தாலே போதும். பூரா அப்படியே அது நல்லா ட்ரை ஆகினா மட்டும் நீங்கள் தண்ணி கொடுத்தா போதும். ரொம்ப தண்ணி விட்டால் அந்த செடி அழுகி போயிடும். அதனால் பைனாப்பிளுக்கு வந்து தண்ணி ரொம்ப தேவையே கிடையாது. ஒரு ரெண்டு அடி கேப்பில் நீங்கள் வைக்கணும். ஒரு செடிக்கு ஒரு செடி ரெண்டு அடி கேப்பு கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கிடுங்க. இதுக்கு வந்து உரம் வந்து பொதுவாக ஃபஸ்ட்டு நீங்கள் வைக்கணும்னு இடத்துல நல்ல சாண உரமோ இல்லை ஆட்டு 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 உரமோ இந்த மாதிரி கோழிக்காரம் இந்த மாதிரி இதுவெல்லாம் நீங்கள் போட்டுக்கணும். போட்டுட்டு அதை நல்லா கிளறிக்கிட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் இதை வந்து நடவு பண்ணணும். பண்ணால் நீங்கள் நமக்கு வந்து மற்றபடி கெமிக்கல் உரம் இதுக்கு யூஸ் பண்ண வேண்டியதே கிடையாது. இனி இந்த நாற்று எப்படி வரும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ Pineapple நாற்று வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். இது எந்த மாதிரி நம்ம நில நில நிலப்பரப்பில் வைக்கணும்னா தண்ணி தேங்கக்கூடாது. இப்போ மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்கி நிற்கிற இடத்துல நீங்கள் இதெல்லாம் நடவு பண்ணாதுங்க. ஏன்னா இது வந்து அழுகும், உடனே அழுகிரும். தண்ணி தேங்கினா அழுகிரும். கரிசல் மண்ணில் வைக்காதுங்க. மற்றபடி தண்ணி தண்ணி வந்து உடனே ட்ரை ஆகிற இடங்களில் இதை நீங்கள் வைக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு கத்தாழ வெரைட்டி மாதிரி தான். ஸோ அந்த மாதிரிப்பட்டது தான். இப்படி தான் நாற்றுகள் இருக்கும். இப்படிலாம் நீங்கள் நாற்றுகள் பார்த்துருக்கீங்களா? இப்படி தான் இருக்கும். இதுதான் Pineapple நாற்று. இதை நீங்கள் நடவு பண்ணீங்கன்னா தான் பழம் நமக்கு ஒன் இயரில் பழம் வரும். இதில் இருந்து பிறகு உங்களுக்கு சைடு பக்க கன்றுகள் நிறைய வரும். நீங்கள் அதுகளையும் அப்படியே எடுத்து எடுத்து வைக்கலாம். இல்லை ஒரு மூணு வருஷத்துக்கு அந்த கூட்டத்தை நீங்கள் அழிக்காமல் விட்டாலே அந்த மூணு வருஷத்துக்கு அதிலிருந்து நிறைய பழங்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவில் உள்ள மூணு வாட்ஸ்அப் நம்பருக்கும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends. சரிம்மா.